வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்ம திண்டுக்கல் வந்திருக்கோம். என்னென்னா திண்டுக்கல் சோத்து மூட்டை அவங்க கடை ஓப்பனிங்கி கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம மன்சூர் அண்ணே. நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம போயிடுவோம், அதுக்கு போக முடியாத சூழ்நிலை ஆகிட்டு. ஏன்னா நமக்கு உங்கள் மீனவன் வந்து அரூரில் தருமபுரியில் ஓப்பனிங் இருந்தனால அதுக்கான வேலையில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன்னா அந்த டயத்தில் தான் அவங்களும் ஓப்பனிங் வச்சிருந்தனால போக முடியல. அதனால இன்றைக்கி வந்து நம்ம அண்ணனை போய் பார்த்துருவோம். ஏன்னா நம்ம கூப் நம்ம சொன்னோடனே ஓடி வர்ற ஒரு மனுஷன் நம்ம அவருக்கு ஓடி போகணும். அதனால இப்போ வந்து திண்டுக்கல் வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு அப்படியே கேமரா திருப்பி காட்டுறேன் பாருங்க. என்னடா இப்போ வந்து திண்டுக்கல் உள்ளே வந்துக்கிட்டு உள்ளே போகிறோம். இந்த இவர் இதான் லொக்கேஷன் காட்டுது அப்படின்னு சொன்னா இந்த
எங்க இருக்கிற
மெயின்ல வச்சிருக்காப்லையே.
இந்த அக்காவுடைய ஆளு
இந்த கை கட்டப்புல
இவர் முன்னேற முடியல தம்பி. அப்படி
போய் பார்த்துருமா?
இந்த பாருங்க சுத்தம் சொத்து சி சு சொத்து.
அதான் டைம் சரியா இருக்கு.
எங்க
அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கியானே?
ஒரு வழியாக நம்ம சோத்து மூட்டை கடையை தேடி வந்தாச்சு. வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
கடை ஓப்பனிங் கிளம்பலண்ணே, சாரிண்ணே.
வராது கூட கடைசியில நல்லதா போச்சுன்னு வந்துருது. நீங்க எல்லாம் வீடியோ போட்டுருந்தீங்கன்னா இன்னும் பெருசா ரீச் ஆயிருக்கும்.
ஐயோ ஐயோ.
ஆனா அதுல கூட ஒரு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா
சரி வாங்க.
உட்காரு. எப்படி சொல்றீங்க?
ஏழை வேஷமா இல்லை விஷமா?
ஏய் வேஸ் விஷமெல்லாம் இல்லத்தா, அந்த அளவுக்குலாம் நான் ஒருத்தர் இல்லாத ஆளு.
ஆ பாருங்க, ஒரு வழியாக பிரியாணி முடிஞ்சு போச்சான். அந்த சவுண்ட்லாம் கேட்காது, மைக் இங்கே இருக்கு. அப்படியே நான் போயிட்டு
கரண்டியை ஓரி தூக்கிட போறோம். சவுண்ட்
ஆ எடுங்க, இப்போ எடுங்க. ஒரு வழியாக பிரியாணி முடிஞ்சு போச்சு. நமக்காண்டி நம்ம அண்ணனுக்கு வர்றேன்னு சொல்லி போன் அடிச்சிட்டேன். எப்படியும் முடிஞ்சிடும்.
அதனால மட்டும் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
இங்கே பாருங்க, சட்டியில் ஒன்றுமே இல்லை. ஆனால் மனம் இவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே.
பிரியாணி மணக்குது என்ன?
நான் உட்காருங்க.
டேய்
ஆனால் இந்த மாதிரி பிரியாணிலாம் நம்ம ஊரில் கொடுத்தா எப்படி இருக்கு?
என்ன மணக்குது, ரொம்ப மணக்குது. ஒரு கடை எங்கேயும் மணக்காது இப்படி.
எவ்வளோன்னு இந்த பிரியாணி?
நூறுரூவாண்ணே, அன்லிமிட்டெட் நூற்றி எழுபது.
நூறுரூவாவா? நூறுரூவான்னு இது என்ன நூறுரூவா தானா?
ஏய், இந்த அளவுக்கு மனம் எங்கேயும் பார்த்தது இல்லையே. மணக்குது பயங்கரமா.
நூறுரூவாய்க்கெல்லாம் இப்படி பிரியாணி எங்கள் ஊரில் கொடுத்தோம்னா இதுக்காண்டியே மூக்கூரில் ஒரு சோத்து முட்டை கம்மி இது ஒன்று கடை ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறேன். குடுப்பீங்களாங்க பிரான்ச்சைஸு?
காலை காணா
சாயில ஒன்று ஓப்பன் பண்ணுமேடா.
அதான் பார்க்கணும்.
பா,
ஆனா சூப்பரா இருக்கு.
ராஜேஷை தொடங்கி விட்டுருவோம்.
தாராளமாக பண்ணுங்க. நான் வந்து ஃபுல் ரெசிபி உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து மசாலா இங்கிருந்து என்ன வேணுன்றது டோட்டலாக கொடுத்துட்றேன். நீங்களே பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ஆ
உங்கள் கடை தானே.
ஆ
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க.
வாங்க.
நாகராஜ் என்ன திடீர்னு
ஆள் யாரு தெரியுதா?
நான் இப்படி போன வீடியோ எடுக்க பார்த்துட்டு அண்ணனை பார்த்துட்டு
வாங்க பண்ணிடுவோம், பண்ணிடுவோமா?
நாங்க
பண்ணிடும் திடீர்னு வந்திருக்கேன்.
கதையில் ஒரு ட்விஸ்ட்டு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். அன்னைக்கு கேட்டேன், நீங்க வரலன்னாங்க.
ஆ
இப்போ உங்களை பார்த்துட்டு இப்படி போயிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டேன்.
அன்னைக்கு பார்த்தனே, என்ன தேவையில்லாத அப்ளிகேஷன்ல எல்லாம் உள்ளே போய் காசு கட்டி கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
எங்க ஃப்ரெண்டாப்பா?
அது வந்து வெளியே போடும்போது ஃப்ரெண்ட் ஆப்பு, நம்ம பர்சனலுக்கு வேற ஆப்பு.
ஃபர்ஸ்ட் எனக்கு ஆப்பெல்லாம் தெரியாது.
ஏய் ஏ வீடியோ போயிட்டு இருக்க, நீ வேற.
அது ஆப்பு இல்லை, அது அதுக்கு அதுதான் ஆப்பு.
அது ஆப்பு.
கொஞ்ச நேரத்தில் எவ்வளவு முந்நூறுரூவா நானூறுரூவா போகுது என்ன?
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட் அறுபத்தொம்போது, செகண்ட் முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா.
ம் வா
அண்ணா ஓகே ரெடி.
ஒரு கெட்ட
பாருங்க, நம்ம மன்சூர் அண்ணன் சோத்து முட்டை அண்ணன் கடைக்கு ஒரு வழியாக வந்தாச்சு.
லெக் பீஸோட பிரியாணி
இங்கே பாருங்க, கறியை பாருங்க, பொரிச்சு குமிச்சு வச்சுட்டாப்புல. பொரிச்சு வைக்க சொன்னா குமிச்சு வச்சுட்டாப்புல. சூப்பராக இருக்குது. நான் இது நமக்கு ஃபஸ்ட் டைமில் நமக்கு இந்த திண்டுக்கலை கிராஸ் பண்ணாலே அண்ணன் கடையில் வந்து நம்மளை இழுத்து வச்சு சோறு கொடுத்துருவாப்புல. அதனால ம் உனக்கு ம் எப்படி இருக்கு?
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தான். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே. ஆனால் இந்த இந்த ஒரு ஃப்ளேவர் வந்துக்கிட்டு நான் இது வரைக்கும் பார்க்கல, அந்த மாதிரி இருக்கு.
இன்னொன்று சொல்லவா அண்ணே?
ஐயா ரொம்ப மிகைப்படுத்தாதீங்க, நான்லாம் சாதாரணம்.
அண்ணே உண்மையிலே இந்த ஃப்ளேவர் வந்துக்கிட்டு நான் அது நீங்கள் பிரியாணி வைக்கும்போது என்னடா வித்தியாசமான ஃப்ளேவர் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லைண்ணே, நான் அப்போ இருந்தே சொல்லுவேன், நீங்கள் எங்கேயோ போக வேண்டிய ஆள். ஆனால் என்னன்னு தெரியல எனக்கு. அதான் ஒரு மாதிரி
சொல்லிகிட்டே தான் இருப்பான், அடிக்கடி சொல்லுவான்,
அண்ணே
அது அதுக்கு உங்கள் குணமும் ஒரு காரணமாக இருக்கலாம், எப்படின்னு தெரியல. அது எப்படி தப்பான குணம் சொல்லலை, நீங்கள் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்க. நான் வெளியே வாங்கினேன்னு நிறைய தடவை சொல்லுவேன், உங்கள் திறமையை வெளியே கொண்டு வாங்கினேன்னு.
விசாரு,
பொருளாதாரம் தானே எல்லாத்தையும் தலையா இருக்கு.
அதுதான் அது ஒரு காரணம்.
நான் ஒன்று சொல்லவா?
ஆனால்
ஒவ்வொரு பிரியாணி கடையில ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். பெரிய பெரிய கடையில் சாப்பிடும்போது ஒரு ஒரு இனிப்புத்தன்மையான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் நம்ம ராவா நம்ம ஏரியாவில் சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் இதுதான் இருக்குது. இது திண்டுக்கல்ல உள்ள திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்றோமா இல்லை நம்ம மதுரை ஏரியாவில் சாப்பிட்றோமான்றது ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி அப்படியே ராவா இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய கலக்க மாட்டியோல கலப்படம்.
மசாலா நான் அரைக்கிற மசாலா மட்டும்தான், மற்றபடி மிளகாத்தூள் மட்டும்தான்.
நீங்கள் தான் பண்ணுறது.
நான் ஒரு மசாலா அரைச்சி வச்சிருக்கேன், அதை மட்டும்தான் ஆட் பண்ணுவேன்.
ஒரு நூறுரூவாய்க்கு இவ்வளோ தரமான பொருள் கிடைக்கும்னா அதைத்தான் நம்ம பேசணும். இதே பொருளை இவங்க முந்நூறுரூவாய்க்கு போடமானா இன்னும் பெரு தரமாக கொடுக்கலாம். அதனால என்னையை பொறுத்தளவுக்கு நூறுரூவாய்க்கு இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி கிடைக்குன்னா அதுவே எனக்கு வந்து வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பானே, சோத்துடாட பிரியாணி சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்கு. ஒரு சில பிரியாணியில் கம்பேர் பண்ணலாம் சொல்லுவான், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. ஆனால் உண்மையிலே இன்னைக்கு
இதே மாதிரியே டெஸ்ட்டை எப்போ மெயின்டைன் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து அப்படி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், யாராலையுமே உங்களை தோக்கடிக்க முடியாது, எந்த சதி பண்ணாலும்.
சூப்பராக சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அண்ணன் நமக்கு செவன் அப்பும் கொடுத்துட்டாங்க, குடிச்சாச்சு. அப்படியே உட்காந்து பிஸ்னஸை பற்றி அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கடை ஓப்பன் பண்ணாங்களாம், அது ஒரு நாள்லேயே ரெண்டு நாள்லேயே
சோலி முடிஞ்சுச்சு.
இப்போ ஏற்கனவே ஒரு கடை ஓப்பன் பண்ணாப்புல, அது சரியில்லாத இடத்துல இருந்து பிடுங்கி விழுந்து அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தான்னாப்புல. ஆனால் அடி விழலாம் ஒரு மனுஷனுக்கு, அப்படின்னா வாழ்க்கையில் அடி விழலாம், ஆனால் அடியிலேயே ஒருத்தனுக்கு வாழ்க்கை இருக்குன்னா அப்படிங்கிறதுக்கு தான்.
நான் தான் நான் தான் நான் தான்
இல்லை எனக்கு இருந்துச்சு, ஆனால் இப்போ அவர்களுக்கும் இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. நம்ம எப்படின்னா முதல்ல நல்லா இருந்தோம், அப்போ அப்போ தலைவர் ஏதாவது சொல்லியிருந்தா கூட ஏதாவது நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்மளே விழுந்து கிடக்குறோம், கஷ்டமாக இருக்கு அண்ணனை நினச்சா. சரி, இருந்தாலும் முயற்சி உழைக்கிறவன் என்னைக்குமே தன்னம்பிக்கை இழக்க மாட்டான்.
ஆஃபர் போட்டிருக்கோம் காம்போவோட.
அப்படியா? என்ன எந்த மாதிரி?
அதாவது small bucket, medium bucket, large bucket, மூணு பக்கெட்டு. அதாவது எப்படின்னா ஸ்மால் பக்கெட் ஐநூற்றம்பது ரூபா, அதில் பிரியாணி மூணு பீஸு, மூணு முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ் கால் கிலோ, ஸ்வீட்டு பீர்னி கால் லிட்ரு, ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் கட்டா எல்லா காம்போவும் வந்துடும்.
ஆ ம் ம் வீட்டில் சமைக்கவே தேவையில்லை, பக்கெட்டை வாங்கிட்டு போய் வீட்டில் மொத்தமாக.
ஆமாம், ப்ரீ புக்கிங் முதலே நம்பர் கொடுத்து ஆடு போட்டிருக்கோம்.
ஆ அப்படியா? அப்போ நான் நம்பர் கொடுத்துட்றேன்.
ஆமாம் ஆமாம், இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதான் ஆஃபர்.
திண்டுக்கல் மக்களே, திண்டுக்கல் சோத்து முட்டையை விட்டுறாதீங்க.
ஆஃபர் தெரியலையா? நான் இந்த இதை இந்த ஆஃபரை வந்து நான் அண்ணனுக்கு ஷேர் பண்ணுறேன்.
வா வா போயிட்டு வர.
அண்ணன் வீடியோ போடும்போது கீழே போடுவார், பார்த்துக்குங்க.
மூக்கூர் கிடைக்குமா? அப்புறம் இந்த அப்புறம்
ஆனால் மூக்கூர் வரையும் கு தாராளமாக பஸ்ஸில் கொடுத்துடலாம்.
அதை பஸ்ஸில் கிஸ்ஸில் வச்சு கொடுத்துட முடியாதா? ஆ
மூக்கூர் இங்கேருந்து என்ன மிஞ்சி போனால் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வருமா? நாலு மணி நேரம்.
அவன் நூற்றம்பது கிலோமீட்ரு, நூற்றம்பது கிலோமீட்ரு.
அதான் சோறுலாம் கெட்டு போகாது, தரமாக இருக்கும், தாராளமாக கொடுத்து விடலாம்.
ம் நெசமாக தான் நான் கேட்குறேன்.
சென்னை வரையுமே கொண்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலே போகலாம்னே,
நெசமாக சொன்ன பக்கெட்டு பஸ்ஸில் வச்சு இது பண்ணி விட்ருங்க.
தாராளமாக கொடுத்து விடலாம். அதில் எந்த ஆட்சேபமும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
ஆ சரி, நீங்கள் அனுப்புறீங்க, நாங்கள் அன்பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி வீடியோ போடுறேன்.
வீடியோ போடுறீங்க செம்ம.
சரியா? நெசமாக.
தரமாக பக்கெட் பிரியாணி மூக்கையூர் வரப்போகுது.
ஆனால் அது காசு வாங்கணும். ஆமாம், அது காசு வாங்கணும்.
ஏங்க
காசு இல்லாமல் நம்ம சாப்பிட்ற, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, நான் சாப்பிட்றேன். இங்கே கடையில், அது உங்கள் வீட்டுக்கு இல்லைன்னா கடையில் தான் நீங்கள் இருக்கிறனால எனக்கு இங்கே கொடுக்குறீங்கன்னா அதோடு தான் முடிச்சுக்கிறணும். இது வந்து நீங்கள் காசு வாங்கணும்.
சரி, ஓகே ஓகே, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், அவ்வளோதானே, அதை பின்னாடி பார்த்துக்கலாம்.
ம் சரி, அப்படிலாம் இல்லை, பின்னாடி இல்லை. நீங்கள் வா வா தம்பி, கண்டிப்பாக கொடுத்துட்றியா?
இல்லை கண்டிப்பாக கொடுத்து விட்ருவோம், கண்டிப்பாக கொடுத்து விட்றேன். அரைப்படி பக்கெட் வந்து எட்நூற்றம்பது ரூபா, அதுக்கும் இதே மாதிரி தான். ஒரு படி பக்கெட்டு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா, அதுக்கும் இதே மாதிரி தான். அளவு மட்டும் அப்படியே எக்ஸ்ட்ரா ஆகிட்டே போகும். காம்போவாக வந்துடும். சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம திண்டுக்கல் ஸ்பெஷல் பீர்னி, கத்திரிக்காய் கட்டா, தயிர் வெங்காயம், முட்டை, பிரியாணி பீஸு எல்லாமே காம்போவாக வந்துடும்.
ம்
ஒரு பக்கெட் ஒரு காம்போ வாங்கினோம்னா சைடிஷோடு சாப்பிட்டுக்கலாம்.
சரி. இப்போ இப்போ நான் இப்போ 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 நான் ஒன்று சொல்கிறேன்னே, எத்தனை ரூபா, எத்தனை எத்தனை ரூபாய்க்கு உள்ளது சொல்லுங்கள். அந்த கால் சொன்னீங்களா, அது எவ்வளவு?
அது ஐநூற்றம்பது ரூபா.
கால் வந்து ஐநூற்றம்பது ரூபா.
ஆமாம், காப்படி கால்.
முக்கால் வந்து
அதுக்கடுத்து அரைப்படி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா,
அரைப்படி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஃபுல்லு
ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. இந்த காலுக்கு இருக்குல்ல, அது எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
ம் அது பெரியவங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்றவங்க மூணு பேர் சாப்பிட்லாம்.
மூணு பேர் சாப்பிட்லாம். அது வந்து ஆறு பேர் சாப்பிட்லாமா?
ஆமாம் ஆமாம், அது வந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். குழந்தைங்களோட சாப்பிட்டா இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்லாம். ஒரு படின்றது பத்து பன்னெண்டு பேர் வரையும் சாப்பிட்லாம்.
அப்பா, அப்படின்னா ஒரு பெரிய ஃபேமிலினா அது பெருசாக ஆர்டர் போட்டுக்கிறீங்க. நீங்கள் நாலு பேர் தான் இருக்கீங்கன்னா ஐநூறுரூவாவில் ஒரு சூப்பரான உங்கள் வீட்டில் ஒரு மதிய சாப்பாடு.
ம் இந்த பாருங்க, இந்த பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க பக்கெட், அந்த பக்கெட்டில் தான் வரும்.
ஓ, அந்த பக்கெட் தான்.
அதான் பெரிய பக்கெட்டு மேலே இருக்கிறது. சைடில் இருக்கிறது ரெண்டாவது பக்கெட்டு, சின்ன பக்கெட் அது கீழே இருக்குது, அந்த பக்கெட்டில் தான் வரும்.
சூப்பர், வாழ்த்துக்கள்ண்ணே.
நன்றிண்ணே.
இந்த மாதிரி அப்பப்போ ஆஃபர் போடுங்க.
இல்லைண்ணே, கண்டிப்பாக
ஆஃபர் போடுறதோட நிப்பாட்டமாக அங்கே ஊருக்கு அனுப்பி வச்சுருங்க.
கண்டிப்பாக அமுச்சு வச்சுருவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மூக்கையூர் வரையும் சோத்து மூட்டை போகுதுன்னா அது பெரிய பெருமை தானே.
அட்ரஸ் எங்கன்னு நம்ம
நம்ம அட்ரஸ் வந்து திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து சிலுவத்தூர் போகிற வழியில் சிலுவத்தூர் ரோடு வாக்கிங் பிளேஸுக்கு கேட் பக்கத்துலேயே இருக்குது. ஆப்போசிட்டில் பிஆர்பி ஸ்கூல் ஜாக்கி ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட் சிலுவத்தூர் ரோடு, ஒரே ரோடு தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் வாக்கிங் பிளேஸுக்கு கேட்லேயே இருக்குது நம்ம கடை.
மறக்காமல் வாங்க. நம்ம சோ சோத்து மூட்டைன்னு வந்துடுங்க.
கூகுளில் போய் போட்டாலுமே சோத்து மூட்டைன்னு வந்துடும், நம்ம கடைக்கே கூப்பிட்டு வந்துடும்.
மறக்காமல் எல்லோரும் வந்துக்கிட்டு சோத்து மூட்டையை வந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சோத்து மூட்டையை வந்து
ஏன்னா நூறுரூவாய்க்கு ஒரு சூப்பரான பிரியாணி சிக்கன் பீஸோடு கிடைக்குன்னு சொல்லும்போது அதெல்லாம் அது இப்படி ஒரு மெயின் சிட்டியில் ஒரு வாடகை கொடுத்து அந்த இடத்துல இவ்வளோ ஒரு ரேட்டில் கொடுக்குறதுலாம் ரொம்ப இது. ஒரு தள்ளு வண்டியில் நம்ம கொடுக்குறோம்னா கூட அது பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா உண்மையிலேயே என்கரேஜ் பண்ணுங்கள். அவருடைய லாபத்தை சுருக்கி மக்களுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல. அந்த ஒரு விஷயத்துக்கே நம்மளை முதல்ல அண்ணனை பாராட்டுவோம்.
நன்றி நன்றி,
சோத்து மூட்டை எல்லா ஊருக்கும் அந்த மூட்டை வந்து கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
முயற்சி பண்ணலாம்ண்ணே.
நன்றி.
நன்றி, பாய். சோத்து மூட்டை.
அந்த நீ ஒன்று ஒரு ரீல்ஸ் மட்டும் போட்டு விடு, அவங்க ஆப்பரை சொல்லி. ஆ அப்படியே மைக்க கொடு. அங்கே.